Soundaryalahari மூன்றாவது ஸ்லோகம். வேதம், சாஸ்திரம், சகல வித்தைகளிலும் தேர்ச்சி பெற. அவித்யானாமந்தஸ்திமிர மிகிரத்வீபநகரி ஜட்டானாம் சைதன்ய ஸ்தபகமகரந்தஸ்ருதிஜரி தரித்ராணாம் சிந்தாமணி குணனிகா ஜன்மஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ட்ரா முரரிபூவராஹஸ்ய பவதி. இதன் பொருள், அதாவது அன்னையின் பாத தூளியானது ஏழைகளுக்கு வேண்டுவதைத் தரும், ஞானத்தை தரும். வராகப் பெருமான் எப்படி மூழ்கியிருந்த பூமி பந்தை தனது பற்களால் தாங்கி பிடித்தாரோ அதுபோல பிறவிக்கடலை நீந்துபவர்களுக்கு மூழ்காது காக்கும் என்கிறார். இதுவே இச்லோகத்தின் பொருளாகும்.